Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்களுக்கு போவோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வித்தியாசமாக சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குன்னு பற்றி தாங்க பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி சீரியஸாக பிளான் போட்டுட்ருக்காங்க. யார் கூடன்னு பார்த்தா நம்ம பெரியம்மா கூட சேர்ந்துட்டு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியை எப்படி வீட்டை விட்டு அடித்து அடித்து துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பிளான் போட்டுட்ருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா எல்லா உண்மையும் நம்ம பெரியம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. பெரியம்மா வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. என்னடா இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு அதெல்லாம் கேட்டு பெரியம்மா ஷாக் ஆகிட்டாங்க. அப்படி என்ன வெண்பா சொன்னாங்கன்னா, நம்ம மல்லியை வந்து ஏசி ரூமில் ஃபுல்லாக கூலிங் வச்சுட்டு உள்ளே விட்டு லா டோரை லாக் பண்ணது, பிளாங்கெட்டை எடுத்தது, அதுக்கப்புறம் மல்லியம்மா தேவையில்லாமல் சண்டைக்கு இழுத்தது, அன்னைக்கு வழியில் வச்சு மல்லியோட அண்ணாவை அசிங்கப்படுத்துனது, எல்லா விஷயத்தையும் நம்ம வெண்பா குட்டி புட்டு புட்டு வச்சிடுறாங்க பெரியம்மா கிட்ட. இதை கேட்ட பெரியம்மா என்ன பண்ணலாம் வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏதாவது பண்ணணும் பாட்டி, நீங்கள் ஏதாவது ஐடியா பண்ணுங்கள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ணி அந்த ராஜலட்சுமி வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவோம், அந்த அத்தை எனக்கு தேவையில்லை, எனக்கு சுத்தம் பிடிக்கல அவங்கள அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம பெரியம்மா சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து யோசிக்கிறாங்க. நம்ம வெண்பா குட்டி கேரட்டு தின்னுக்கின்னு அப்படியே அந்த ப்ளீச்சிங் பவுடரை வாங்கி வாங்கிலே போடணும் அப்படின்னு சொல்லி எதாச்சும் சொல்ல, இதை கேட்ட பெரியம்மா சூப்பர் தங்கம் செம்மடி லட்டு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க பாத்ரூமுக்கு. நேராக உடனே போலிங்க, ஹாலில் கொஞ்ச நேரம் போயிட்டு ராஜேஸ்வரி கூட வெட்டி கதை பேசிட்டு அதுக்கப்புறம் பாத்ரூம் போயிட்டு ப்ளீச்சிங் பவுடர் எடுத்துன்னு கம்முன்னு வச்சுட்டு இருக்காங்க. அந்த பியூட்டிஷியன் வந்து சைடில் போன கேப்பில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கடலை மாவில் கலக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து மூஞ்சியில் தேய்க்க மூஞ்சி அகோரி மாதிரி ஆகிடுதுங்க. ஒரே அரிப்பு, தெனவு, பத்தாத்துக்கு எரிச்சல், அதுக்கப்புறம் கீறி கீறி புண்ணு. எப்பப்பா அதை பார்க்கும் போதே மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு ஆனந்தம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெண்பா குட்டியும் பெரியம்மாவும் மல்லி மூணு பேர் சேர்ந்து டைனிங் ஹாலில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மல்லி சிரிக்கலைங்க, அவங்க லைட்டாக ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது, இந்த மாதிரி கேவலமான பிளான்லாம் அவங்களுக்கு வராது. நம்ம பெரியம்மாவும் வெண்பாவும் சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பின்ன இந்த அளவுக்குலாம் பேசுகிறான்னா சும்மா உடணுமாவல அப்படின்னு சொல்லிட்டு கொட்டி கலக்கிடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரஞ்சிதா அவ ஐயோ என்னாச்சு சித்தி, ஏதாச்சு சித்தின்னு சித்தி சித்தின்னு உருகுறா. ராஜேஸ்வரி ஐயோயோ எரியுதே, பத்திக்குதே, வலிக்குதே, இழுக்குதேன்னு கத்துறா. ஆனால் பியூட்டிஷியனோ அவங்க போயிட்டாங்க பார்லருக்கு திரும்ப. இப்படி ஒரு பக்கம் இருக்க நம்ம விஜய் ஈவினிங் வந்து பார்த்து அக்கா மூஞ்சி பார்த்து அலறாரு. ஐயோயோ காஞ்சனா டூ வந்துருச்சா அப்படின்னு சொல்லி பத்தற, நான் காஞ்சனா இல்லைடா உன் அக்கா ராஜேஸ்வரின்னு சொல்ல, நீதானா, என்னாச்சுக்கா, ஏன் உன் மூஞ்சி பிடிக்குது பேய் மாதிரி அப்படின்னு கேட்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா, நீ கட்டின்னு வந்து வச்சிருக்க ஒருத்தி, அவளும் நீ பெத்திருக்க ஒன்று, அதுவும் அது கூட சேர்ந்தா அவங்க அம்மாவும் மூணு பேர் சேர்ந்தாண்டா என் உயிரை வாங்குறாங்க, நான் இங்கே இருக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சவலை விட இது தெரியான தொல்லையாக போச்சு அப்படின்ற மாதிரி விஜய் நைஸாக கலண்டுறாருங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கு. அடி பார்த்தீங்களா, விஜய்க்கும் அடி, ராஜேஸ்வரிக்கும் அடி, அடுத்தது ரஞ்சிதா. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.